லொயலா ஊடக அன்பு நண்பர்களே, சொந்தங்களே, இறை மக்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவருகை காலத்தின் ஒன்பதாவது நாளுக்கான தயாரிப்பில் இன்றைய நாளிலே நாம் இணைந்திருக்கின்றோம். இந்த நாளிலே இறைவன் நமக்கு தருகின்ற இறை வார்த்தை, நாம் அவருக்காக எதிர்நோக்கோடு நாம் இருக்கிற நாளிலே இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த எதிர்நோக்கு என்று சொல்லும்போது யூத மக்கள் அவர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய எதிர்நோக்கோடு அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. யூதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மிகவும் இக்கட்டான அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் அவர்கள் பயணித்த போது மீட்பருக்காக, மெசியாவிற்காக அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள் என நமக்கு எசாயா புத்தகத்தில் நாம் படிக்க நாம் படிக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் யூதர்கள் ஆண்டவருக்கான வருகையை எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கோடு அவர்கள் இரவும் பகலுமாக ஜெபித்திருந்து அவர்கள் காத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக அப்படிப்பட்ட யூதர்கள் ஒருவராக அன்னை மரியா நமக்கு இந்த நாளிலே எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் நமக்கு அன்னையை பற்றி சொல்லும்போது, எவ்வாறு ஒரு மரம் தண்ணீரோடு இணைந்திருக்கும் போது நல்ல அபிவிருத்தி அடைகிறது, நல்ல கனிகளையும் நிறைய வரன்களையும் நமக்கு நிறைய மருத்துவத்திற்கான அனைத்தையும் நமக்கு செய்து கொடுப்பது போல ஒரு கிறிஸ்தவர், ஒரு நல்ல மனிதர் திருச்சபையோடு அன்னை மரியாளோடு அவர்கள் இணைந்திருக்கும் போது அவர்கள் வாழ்வு வளப்படும் என்பதை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். அதன் காரணமாக அவர் கொடுத்த அந்த விசுவாச கோட்பாடு அன்னை மரியா அமல உற்பவி. அமல உற்பவி என்று சொல்லும் போது எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு மாசு மருவும் இல்லாமல் அன்னை இறைவனை தமது உள்ளத்தில் தாங்குவதற்காக, தனது கருவில் இறைவனை சுமப்பதற்காக அவர் தன்னையே முழுமையாக தயாரித்து எதிர்நோக்கோடு இருந்ததன் காரணமாக இஸ்ரேலில் மக்களில் எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் கன்னியாக இருந்த அன்னை மரியாளுக்கு இறைவனுடைய வாக்கு கொடுக்கப்பட்ட போது அன்னை மரியா அதை தமதாக்கி கொண்டார். அப்படிப்பட்ட அமல உற்பவியினுடைய இந்த நல்ல நாளிலே, பெருவிழாவிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னை உங்களுக்காக எப்போதும் பரிந்துரை செய்ய உங்களுக்காக வேண்டுகிறேன். பிரியமானவர்களே, அன்னை எதிர்நோக்கோடு இருந்தார். அதுவும் எதிர்நோக்கு எப்படிப்பட்ட எதிர்நோக்கு என்று இருக்கும் என்று சொன்னால், தூய்மையான தனது வாழ்விலே எந்த ஒரு கரையும் இல்லாமல், எந்த ஒரு மாசும் இல்லாமல், எந்த ஒரு தவறும் இல்லாத ஒரு தூய வாழ்வில் அன்னை மரியா தன்னையே வழிநடத்தி வந்ததன் காரணமாக அவர் எதிர்பார்ப்பின் அன்னையாக, எதிர்நோக்கின் அன்னையாக தாயாம் திரு அவை நமக்கு தந்திருக்கிறதாகவே இன்றைய நாளிலே எந்த ஒரு மாசு மறு இல்லாத அன்னை மரியை, அமல உற்பவியை நாம் தொடர்ந்து நாடுவோம். இறை ஆசிரியை பெறுவோம். நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இறைவனுடைய அரசு மலர நாம் இணைந்து ஜெபிப்போம்.